கருணை பாவிகளுக்கு மட்டுமல்ல, அன்போடு வந்த நண்பனுக்கும் கிடைத்தால் அது தெய்வீகம். இந்த தெய்வீகத்தை உலகத்துக்கு காட்டிய நட்புதான் கண்ணன் சுதாமா. ஒரு நாள் ஏழ்மை சுதாமாவை தன் வாசலிலேயே நிறுத்தியது. கிழிந்த உடை, வயிற்றில் பசி, கையில் சிறு அவல் பொதி. கண்ணனை பார்க்கலாமா என்று நடுங்கிய குரல். அந்த நேரம் துவாரகையின் அரசனல்ல, குருகுல நண்பன் கண்ணன் ஓடி வந்தான். அரியணை மறந்து, அரச மரியாதை மறந்து சுதாமாவின் கால்களை கழுவினான். நீ எதற்காக வந்தாய் என்று கண்ணன் கேட்கவில்லை. நீ வந்ததே போதும் என்று அவனை அணைத்தான். சுதாமா எதுவும் கேட்கவில்லை. அவனுக்கு வெட்கம். ஆனால் கண்ணன் கேட்டான், என் நண்பனுக்கு நான் என்ன செய்யலாம்? அவல் பொதியை வாங்கி கண்ணன் சிரித்தான். இதுதான் உலகிலேயே அமுதம். சுதாமா திரும்பிச் சென்றான், வெறுங்கையோடு. ஆனால் அவன் குடிசை அரண்மனையாக மாறியது. கண்ணன் சொன்ன அந்த உண்மை, கேட்காத அன்புக்கு எல்லையில்லாத கருணை. உன் வாழ்க்கையிலும் எதுவும் கேட்காமல் அன்போடு இருப்பவர்கள் இருக்கிறார்களா? அவர்களே உன் சுதாமா, உன் கண்ணன்.